விஜய் சார், நான் ஒரு படத்துக்கு நீங்கள் தான் ஹீரோவாக பண்ணுறீங்க, என்னுடைய சொந்த பணத்தில் ஒரு படம் செய்வோம்.
சார் வந்து கேப்டன்ற கேரக்டர் பண்ணாங்க. நாங்கள் எல்லாருமே கேப்டன் கேப்டன் கேப்டன், கதையிலே வந்து டயலாகே வந்து கேப்டன் தான், கேப்டன் கேப்டன் பேசிகிட்டே இருப்போம்.
அதனால நீங்கள் நம்ப மாட்டீங்க. எயிட் லேக்ஸ் சம்பளம் பேசினார்.
அதுக்கப்புறம் வந்து அதுவே வந்து ஒரு யதார்த்தம் ஆயிடுச்சு.
வாழ்க்கையில அது மாதிரி நான் வாழ்க்கையில லட்சத்தையே பார்த்தது, ஆயிரங்கள் தான் பார்த்துருந்தேன்.
ஷூட்டிங்கில் வந்து அவரை ஏய் கேப்டன் ரெடியாக கேளு, கேப்டன் வந்துட்டாரா, கேப்டன் ஷாட்டுக்கு வந்துட்டாரா அப்படின்னு அது அப்படியே ஸ்லோவாக வந்து அந்த ஷூட்டிங் முடிவுக்குள்ளே ஆஃபீஸ்க்கு பரவிடுச்சு.
என்ன மாதிரி அட்வான்ஸ் மட்டும் அஞ்சு லட்சம் கொடுத்தாரு. எதுல வந்த? நடந்துதான் சார் வந்தேன். உடனே போய் காரை வாங்கினார். நான் சொன்னேன், சார் லட்சம் போது அதிர்ச்சி ஆயிடுச்சு எனக்கு.
ஏ கேப்டன் ஷூட்டிங் கிளம்பிட்டாராமாப்பா, ஏ கேப்டன் டப்பிங் கிளம்பிட்டார்ப்பா.
நான் பார்த்ததே கிடையாது லட்சத்தை.
ஸோ அப்படியே கேப்டன் ஆகிட்டார் அந்த இதில்.
ஆயிரங்கள் தான், அது கொஞ்சம் கொஞ்சமா பார்த்துருக்கேன்.
அந்த ஷூட்டிங் செந்தூர் படம் ஷூட்டிங் முடிகிறதுக்குள்ளே கேப்டன்.
அஞ்சு லட்சம் இப்போ எடுத்துட்டு போனாரு. கார் போய் வாங்கினாரு.
அதுக்கப்புறம் கேப்டன் பிரபாகரன் ஒரு படம் பண்ணாங்க, அது மிகப்பெரிய ஹிட் ஆச்சு கேப்டன் பிரபாகரன்.
நான் சொன்னேன், சார் எங்க அம்மா கிட்ட நான் அடிக்கடி நான் சொல்லுவேன், அம்மா நான் சினிமாவில் ஒரு பெரிய ஆள் ஆன பிறகு லட்சக்கணக்கில் சம்பாதிப்போமா, அப்போ நான் வந்து அந்த லட்சத்தை கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கேன் சார்.
இதுக்கு நடுவில் எல்லாருமே வந்து அவரை கேப்டன் தான் கூப்பிட ஆரம்பிச்சு. அதனுடைய மூலக்காரணம் ஆபாவன் அந்த கேரக்டரை உண்டு பண்ணது அது வந்து செந்தூரப்பூ என்ற படத்தில்.
அதனால இந்த நீங்க கொடுக்குற அஞ்சு லட்சத்தை நூறு நூறுரூவா கட்டா கொடுத்துருங்க, அது எங்க அம்மா காலடிக்கு நான் வைப்பேன் சார்.
அதுக்கப்புறம் வந்து நடிகர் சங்கம் அவர் வந்து நிறைய
அது உடனே கேட்டுட்டுங்க.
ஒரு எல்லாரும் வந்து அந்த பீரியடில் வந்து ஒரு ஆர்டிஸ்ட் அப்படின்னா தன்னை ரொம்ப வெளிக்காட்டிக்க மாட்டாங்க, வெளியில் இருக்க பிரச்சனைகளில் தலையிட்டுக்க மாட்டாங்க, சிம்பிளாக இருக்கிறது தான் அந்த பீரியடில் இருந்தது.
இம்மிடியா அக்கௌண்ட் கூப்பிட்டு கிரீஷுக்கு நூறு ரூபா கட்டா கொடுங்க சார், அரை கோடி ஆகும் சார். நாங்கள் பரவாயில்ல, எடுத்துட்டு வாடான்னு சொன்னார்.
ஆனால் இவர் எப்போவுமே வந்து ஒரு பொது பிரச்சனைனா இறங்குவார், களத்தில் இறங்கி வந்து பேசுவார், எல்லாம் அந்த லெவலுக்கு ஒரு ஃபோர்ஸானவர்.
உடனே பேங்க்ல இருந்து நூறு நூறு கட்டு எடுத்து வந்து அரை கோடி ஆகுது, நீ எடுத்துட்டு போவேன். இல்லை சார், ஆபாவுக்கு தான் போகணும்.
அப்போ நடிகர் சங்கத்தில் ஒரு காலகட்டத்தில் வந்து தலைவர்ன்றப்ப விஜயகாந்த் சார் தான் வரணும்னு எல்லாரும் ஒருமுகமாக தேர்ந்தெடுத்து அவரை பண்ணோம்.
அவருடைய காரை கொடுத்தாரு அவர். நீ போய் எடுத்து உங்க அம்மாவுடைய போய் காட்டுனார். அந்த பணத்தை எடுத்து போய் எங்க அம்மா காலடியில் வச்சுங்க. வந்து
அந்த இடத்துல ஃபுல்லாக வந்து நம்முடைய நடிகர் சங்கத்தில் எல்லாரையும் ஒற்றுமையாக்கி ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டியோட எங்கள் எல்லாரையும் ஒன்றாக அரவணைச்சு அத்தனை பேரையும் வச்சு கலை நிகழ்ச்சி பண்ணி ஒரு நம்முடைய நடிகர் சங்கத்தில் இருந்த மொத்த பிரச்சனையும் வந்து கலைஞ்சு நம்ம கடனெல்லாம் அடைச்சி நடிகர் சங்கத்தை வந்து வெளியில் கொண்டு வந்தவர்.
ஏன்னா லட்சத்தை போக்குவரத்து அவர் தான். அவர் ஒரு மாமனிதருங்க. அவர் ஆக்சுவலா அபூர்வமான மனிதர்கள் இப்படிதான் பிறப்பாங்க. அவர் ஆத்மா என்றைக்கும் சாந்தியா இருக்கும். அவருடைய நினைவுகள் இந்த காலம், இந்த பிரபஞ்சம் சுற்றுற வரைக்கும் எப்போதும் மக்கள் மனதில் அவர் இருப்பார்.
ஸோ இவருக்கு நடிப்புனால அந்த கேப்டன்ற பேர் வரல, அவருடைய குணத்தினாலையும் அவருடைய லீடர்ஷிப் குவாலிட்டினாலையும் தான் கேப்டன்னு பேர் வந்துச்சு.
எப்போதும் எப்போதும் இருப்பார்.
அதுதான் இன்னைக்கு வரைக்கும் கேப்டன் விஜயகாந்த்ன்ற பேரோடு அவர் வந்து நிலையான புகழோடு இருக்கார்.
நன்றி. அடுத்து திரைப்பட இசையமைப்பாளர், நம்மளுடைய தலைவர் படத்துக்கு கிட்டத்தட்ட ஏழு படம் இசையமைச்சிருக்கிறாரு.
அவரோட வந்து ஒர்க் பண்ணன்ற முறையில் நான் அவரோட ஹார்ட்ஷிப் என்ன ஸ்ட்ரென்த்தானவர்லாம் பார்த்துருக்கேன். ஒரு நாள் ஒரு படத்தில் வந்து ஃபைட் சீன் அந்த செந்தூர் போயில மேலேருந்து நான் வந்து தொங்கிக்கிட்டு இருக்கேன், இவர் வந்து காப்பாற்றணும்.
என்னாசை மச்சான், சொக்க தங்கம் ஆகிய படங்களுக்கு இசையமைத்த திரு தேவா அவர்கள் தலைவரை பற்றி சில நினைவுகள்.
அந்த பீரியடில் வந்து கையில் கா காப்பாற்றும் போது கை வந்து ஷோல்டர்லேருந்து கலண்டுருச்சு. அவருக்கு ரொம்ப பெயினில் துடிச்சார். யாரும் கிட்ட போய் ஹெல்ப் பண்ணலன்னா முடியாது, அவரை யாரும் தொடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. பத்து நிமிஷம் துடிச்சிக்கிட்டே இருந்தார் கையில் அந்த ஷோல்டர் இறங்குனதுனால. அப்புறம் கஷ்டப்பட்டு அவராக வந்து அந்த கையை தூக்கி வச்சு லாக் பண்ணிட்டார்.
ஒரு கண்ணால பார்த்த ஒரு நல்ல ஒரு மனிதரை நாங்கள் இழந்துட்டோம்.
அதுக்கப்புறம் பத்து நிமிஷம் ஃபுல்லாக வேர்த்து ஊற்றுது அவருக்கு. அதுக்கப்புறம் வந்து நார்மல் ஆகிட்டு ரெடி டேக் அப்படின்னு அவரே சொன்னார். இது ஆபத்தான இடத்துல ரெண்டு பேரும் தொங்கிக்கிட்டு இருக்கிறோம்.
அவருடைய அவர் கூட பழகின நாட்கள், அவருடைய படங்களுக்கு இசையமைத்த நாட்களை நான் மறக்கவே
அந்த நேரத்தில் அவரே சரி பண்ணிக்கிட்டு, ஏன்னா ப்ரொடியூசருக்கு எதுவும் லேட் ஆகிடக்கூடாது, போனால் அப்புறம் ரெண்டு நாள் கழிச்சு தான் வரணும்.
அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதர். இந்த கூட்டத்தை பார்த்தாவே தெரியும் எப்படிப்பட்ட எப்படி ஒரு மனிதராக இருந்திருக்கிறாரு, எப்படி கேட்டாலும் யார் கேட்டாலும் அப்படிங்கிற ஒரு மனிதராக இருந்து
ஸோ அதை முடிச்சு கொடுத்துட்டு போனார். அவருக்கு தெரியும் ஒரு ப்ரொடியூசரோட பெயின் என்னென்னு. அதுக்கப்புறம் அவரே ப்ரொடியூசர் நிறையா படம் பண்ணாங்க. அது நானும் வந்து ஒரு ஹீரோவை பண்ணேன் அவருக்கு வச்சுருந்த கதையில். அது நிறைய அனுபவங்கள் எனக்கு அவரோட க்ளோஸாக பழகுனதில் உண்டு.
அப்படிப்பட்ட ஒரு நல்ல
பட் அவருடைய அந்த லீடர்ஷிப் குவாலிட்டி, அடுத்தவங்களை மதிக்கிறது, எல்லாருக்கும் சினிமாவில் வந்து அவர் தான் வந்து எல்லாரும் ஈக்குவலாக ட்ரீட் பண்ணணுன்ற ஒரு ட்ரெண்டே கொண்டு வந்தது.
எனக்கு எப்படி நான் எனக்கு தெரிஞ்ச அளவு அப்படி ஒரு நல்ல மனிதர்.
ட்ரெண்டுன்றதை விட ஒரு மனிதாபிமானத்தை சினிமாவுக்குள்ளே புகுத்துனது அப்படின்றது.
அவர் குடும்பத்தினருக்கு அவர் ஆத்மா சாந்தி அடைய நான் எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு.
காரணம் வந்து விஜயகாந்த் சார். அவர் எங்களுக்கு கூட பிறக்காத ஒரு அண்ணன் மாதிரி. அவரால் எத்தனையோ கலைஞர்கள் நாங்கள் வந்து நல்லா வந்துட்டோம். அவருக்கு நாங்கள் எப்பவுமே நன்றியாக இருப்போம். அவர் அவருடைய ஆத்மா வந்து சாந்தி அடையணும், அவங்க குடும்பத்தார் வந்து நிம்மதியாக இருக்கணும்னு பிரார்த்திச்சுக்கிறோம்.